Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் Anime சீரீஸான getting married to the girl I hate season one episode சிக்ஸை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போ சொல்கிற அதே டைலாக் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் என்னால் டெய்லியும் சேர்ஃபுல்லாக வீடியோஸ் போட முடியும். சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது getting married to the girl I hate season one episode six. நம்ம ஹீரோவுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்டேக்கை செஞ்சு ஹீமாவரி கொண்டு வந்திருக்கா. எனக்கு இது பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டா அது சீக்ரெட் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. உனக்காக தான் செஞ்சிருக்கேன், ஒரு வாயாச்சும் சாப்பிட்டு பார்க்கலாம்லான்னு ஹீமாவரி கேட்கவும், ஏண்டா உனக்காக ஒரு பொண்ணு மெனக்கெட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கா, ஒரு வாய் சாப்பிட்டா என்ன குறைஞ்சா போயிருவா அப்படின்னு கிளாஸ்மேட் எல்லாம் திட்டவும், சரி நம்ம ஹீரோ ஒத்துக்கிட்டா அவ வாயிலேயே ஓட்டி விட்றா. இது டேஸ்டா இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். ஏதோ பறவை தான் குஞ்சிக்கு ஊட்ட விடுற மாதிரிலாம் ஓட்டி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா, நீ கொண்டு வந்த லஞ்ச் முதல்ல தின்னுடா அப்படின்னு அக்கானி திட்டுவான். அக்கானி நீ ஜெலசா ஃபீல் பண்றியா, கவலைப்படாத அக்கானி, உன்னைய நான் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி பெஸ்ட் ஃப்ரெண்டுங்கிறதுனால அக்கனிக்கும் சேர்த்து ஓட்டி விடுறா.
லி
அக்கானே நம்ம ஹீரோவோட லஞ்ச் ரெண்டுத்தையுமே ஷீசே இந்த கேப்ல சாப்பிட்றதா எனக்கு கஷ்டமா இருக்கு, எங்க வீட்டுக்கு வந்து எனக்கு சொல்லி தெரியா, என் பேரண்ட்ஸ் வேற வீட்டுல இல்ல அப்படின்னு ஹீமாவரி கூப்பிடுறா.
ப
நான் ஆல்ரெடி உன்னை ரிஜெக்ட் பண்ணிட்டேன், அந்த மாதிரி என்னத்தை யோசிக்காத நம்ம ஹீரோ சொன்னா. பட் நான் உன்னை லவ்ல வள வைப்பேன்னு சொல்லியிருக்கேன், ஏன் உனக்கு பயமா இருக்கா அப்படின்னு ஹீமாவரி கேட்கறா. நிறுத்துங்க ஹீமாவரி, நீ அவன் கூட இருக்கிறது டேஞ்சரஸ், அவன் உன்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டான்னு சொல்லுவான், அது எனக்கு ரொம்ப ஹாப்பி தான் அப்படின்னு ஹீமாவரி சொல்றா.
நீ
ஹை ஸ்கூலர்ஸ் இந்த மாதிரிலாம் ஒன்னா இருக்கக்கூடாது அப்படின்னு வா சொல்லுவோம்.
பின்ன
அக்கானே நீ எங்க கூட படிக்க வா, என் கிளாஸோட first rank and second rank எனக்கு சொல்லி தந்தா தேர்ட் ரேங்கா நான் வந்துருவேன் வா சொன்னா.
நா
ஷீசே தான் எப்பவோ தேர்ட் ரேங்க்னு ஷீசே இப்போ உள்ள வரவும், நீங்க மூணு பேரும் சொல்லி தந்தா one plus two plus three நான் இப்போ சிக்ஸ்த் ரேங்க்குக்கு வந்துருவேன் அப்படின்னு வா சொல்றா.
இது ர
என்னடா கணக்கு நம்ம ஹீரோ பாக்குறேன். அக்கானே வீட்டில் போய் படிக்கலான்னு ஹீமாவரி சொல்றா.
ர
ஹீரோ திங்ஸ் எல்லாம் அக்கானி மறைச்சு வச்சிட்டா. சரி உனக்கு எதெல்லாம் தெரியல, எந்த கிரேட்ல இருந்து எல்லாம் கஷ்டமாச்சுன்னு கேட்டா எல்கேஜில இருந்து எல்லாம் கஷ்டமாச்சுன்னு வா சொல்றா. ஹை ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்தா அவளுக்கு கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லி அக்கானே சொல்லவும், இதான் பெஸ்ட் ஃப்ரெண்டு, என்னை பத்தி கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்க அப்படின்னு ஹீமாவரி சொல்றா.
இ
ஹீரோ மேக்ஸ் சொல்லி கொடுத்த அப்புறம் ஹீமாவரிக்கு ஓரளவுக்கு புரியுது.
ர
பட் என்ன கம்பேர் பண்ணும்போது அவன் இன்னும் நிறைய வளர வேண்டியது இருக்கு அப்படின்னு அக்கானி சொல்றா.
ர
சைட்டோ நீ உண்மையிலேயே ஒரு ஜீனியஸ்னு ஹீமாவரி அக்கானி கண்டுக்கிடல. ரொம்ப போர் அடிக்க ஏதாச்சும் விளையாடலாம்னு ஷீசே சொல்றா.
ர
மெமரி பிளேயிங் கேம்ஸ்னு கார்டு எடுத்து கவுத்தி வைக்கிறாங்க.
ங்க
ஷீஷே பிரதரை வின் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடைசியில் நம்ம ஹீரோ தான் எல்லாத்துலயும் ஜெயிக்கிறோட மெமரியை பத்தி நான் மறந்துட்டேன்னு ஷீசே சொல்றா.
ர ர
சரி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வர நம்ம ஹீரோ கிளம்புனா அக்கானேம கூடவே வந்துருத்தா. படிப்பை தவிர்த்தும் மற்ற விஷயங்கள்ல அவன் மெமரி இவ்வளோ சூப்பரா இருக்கான்னு அக்கானே கேட்கவும் அது கேட்க கிரீப்பியா இருக்குல்ல. ஹோஜோ ஃபேமிலியில இருக்கிற எல்லாருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும், என்னோடது மெமரி, ஷீசேவோடது டேட்டாவை கொடுத்தா அவ ஃபாஸ்டா கால்குலேட் பண்ணிடுவா நம்ம ஹீரோ சொல்லுவோம்.
ஒரு
அப்போ நீங்க ஃபேமிலி ஆஃப் ஜீனியஸஸா அப்படின்னு அக்கானே கேட்கற. இந்த டேலண்ட் எனக்கு இருந்தா நல்லா இருக்கும், படிக்கவே தேவையில்ல, அண்ட் பீப்புளுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்னு ஞாபகம் வச்சுட்டா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கலாம்னு அக்கானே சொல்லுவோம்.
ப நீ
நீ மற்றவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவளா நம்ம ஹீரோ பாக்குறான். ஷீசேவும் ஹீமாவரியும் நம்ம ஹீரோ வீடியோ கேம் எடுத்து விளையாண்டுட்டு இருக்காங்க. அக்கானி நீ வீடியோ கேம்ல விளையாடுவியான்னு ஹீமாவரி பாக்குறா. வீடியோ கேமை வச்சுட்டு ஸ்வீட்டு சாப்பிட வாங்க அப்படின்னு அக்கானி கூப்பிடுறா. இன்னைக்கு சூப்பரா என்ஜாய் பண்ணோம், நெக்ஸ்ட் டைம் நம்ம சைட்டோவோட வீட்டுல படிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி கிட்ட வர, இல்ல வேண்டாம் நம்ம ஹீரோ சொன்னா. ஏன்பா உன் வீட்டுக்கு யாரும் வரக்கூடாதா அப்படின்னு ஹீமாவரி பேசிட்டு இருக்கும்போது அவன் மேல காஃபி கொட்டிடுது. டக்குன்னு டவல் எடுத்து நம்ம ஹீரோ கொடுத்தா, அக்கானே வீட்டுல டவல் எங்க இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு ஹீமாவரி கேக்குறா. அது வந்து கெஸ் பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ சமாளிக்கிறான். சரி பாத்ரூமுக்கு போய் இதெல்லாம் தொடச்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அக்கானி சொல்லவும் ஈஸியாக அவளை பாத்ரூமுக்கு கூட்டிட்டு போறா.
ஷி போற
நான் மாட்டிருப்போம் அப்படின்னு அக்கானி சொல்றா. எதுக்குப்பா நீ அவளுக்கு சொல்லி கொடுக்குறேன்னு முதல்ல ஒத்துக்கிட்ட அப்படின்னு அவ கத்திட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல கரண்ட் போயிருது. பயத்துல அக்கானி நம்ம ஹீரோ வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. நான் போய் ட்ரிப்பரை பார்த்துட்டு வர நம்ம ஹீரோ சொன்னா வேண்டாம் என்ன தனியா விட்டு போகாத அப்படின்னு அக்கானி பயப்படுறா.
இப்படி
பயப்படுறத பார்த்தா உனக்கு காமெடியா இருக்கலன்னு கேட்கவும் அப்பெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். உன்னோட எக்ஸ்பிரஷனை நீ வெளிப்படுத்துறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் இது உனக்கு பிரச்சனையா இல்லையா அப்படின்னு வா கேட்டா. இந்த உலகத்திலேயே அவ பிரச்சனை கொடுக்குற பொண்ணா இருந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை நம்ம ஹீரோ சொல்றான். இதை கேட்டுட்டு அக்கானேவோ ரொம்ப ஹாப்பியா ஆகுறா. அப்ப கரண்ட்டும் வந்துருது. நீங்க என்ன இவ்வளவு க்ளோஸா இருக்கீங்கன்னு ஹீமாவரி பாக்குறேன். எங்க வீட்டுல மட்டும் கரண்ட் ஏன் போச்சுன்னு இப்போ வர எனக்கு தெரியல நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
ர
ஷீசே நீ தான் கரண்ட் ஆஃப் பண்ணியா நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கும்போது ஹீமாரி அங்க வந்துருது. அவன் எனக்கு மேக்ஸ் சொல்லி தெரியாப்பா அப்படின்னு வா கேட்கறேன்.
த ர
சேர்த்து கத்துக்கிடுவான்னு சொன்னா எனக்குலாம் ஒன்று கத்து தர தேவையில்லைன்னு இவங்க முன்னாடி கத்திட்டு வீட்டுல வந்து எனக்கு ஸ்டடீஸ்ல ஹெல்ப் பண்ணி சரியான்னு சீக்கிரட்டா சொல்லிட்டு படுக்கிற. எப்படி மெமரைஸ் பண்றது ஈஸியா அப்படின்னு சொல்லி அக்கானைக்கு நம்ம ஹீரோ ஒரு மெத்தடை சொல்லி கொடுக்குறான். நீயும் இப்படிதான் படிப்பியான்னு கேட்டா இல்ல இல்ல எனக்குலாம் ஈஸியா எல்லாம் மெமரைஸ் ஆயிரும். இது நான் பண்ண ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய பேருக்கு ஒர்க் ஆயிருக்கு.
நோ
பட் எல்லாத்த விட நீ குயிக்கா இதை மெமரைஸ் பண்ணிட்ட நம்ம ஹீரோ சொல்றான். தூங்க வராம அக்கானே இன்னும் படிப்பேன்னு சொல்லிட்டு இருக்கா. இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணி எதுக்கு நீ டாக்டராக நினைக்கிறேன் நம்ம ஹீரோ கேட்டா அதை எதுக்கு வான்ட்ட சொல்லணும் அப்படின்னு வா கேட்டா உன்னை பத்தி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நம்ம ஹீரோ சொல்லவும் ஆக்சுவலி எனக்கு ஒரு யங்கர் சிஸ்டர் இருந்தா அவளுக்கு உடம்பு சரியில்லாம இருந்துச்சு.
அவ
எப்பவும் பெட்லயே தான் படுத்து கிடந்தா. அவளை சரி பண்றதுக்காக எங்க அப்பா அம்மா வேலைக்கு போய் ஒர்க் பண்ணாங்க.
வ
நான் தான் அவளை சமைச்சு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணி பாத்துக்கிட்டேன்.
உட
ரொம்ப ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லுவா. அவ தலையை பெட் பண்றதை தவிர்த்து என்னால வேற எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியல.
எ
சிஸ்டர் கஷ்டப்பட்டப்போ என்னால் அவளை காப்பாற்ற முடியல. பட் டாக்டர் ஆகி நான் மற்ற எல்லாத்தையும் காப்பாத்துவேன்னு சொன்னா உன் சிஸ்டருக்கு என்னாச்சுன்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நான் பார்க்க முடியாத அளவுக்கு வரம்ப தூரமா போயிட்டா அப்படின்னு சொல்லி அக்கானி சோகமா சொல்றா.
லிட்டில்
சிஸ்டர் ஐடல்ஸ் உலகம் ஃபுல்லா சுத்தி வந்துட்டு இருக்காங்கன்னு ஏதோ நியூஸ் ஓடுது. ஒரு சிஸ்டர் ஷீஷே இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சிஸ்டர் இருந்திருக்கணும், நாங்க ஒன்னா எல்லாத்தையும் ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கணும்ல அப்படின்னு அக்கானி கொஞ்சம் சோகமாகறா.
அது
பிரதர் என்ன ஹெல்ப் வேணும் தேவைன்னா தானே நீ ஷீசே கிட்ட வருவ அப்படின்னு ஷீசே கேட்கற.
நோ அ
அக்கானி நீ லவ் பண்றியா, அதுக்கு எதுவும் ஹெல்ப் தேவையான்னு கேட்கவும் அக்கானிக்கு ஒரு சிஸ்டர் இருந்திருக்கா, அவ இறந்து போயிட்டா, அவ சோகமா ஃபீல் பண்றா நம்ம ஹீரோ சொல்றான்.
அ
அவளை டேட்டிங் கூட்டிட்டு போன்னு சொன்னா நாங்க எப்பவும் ஷாப்பிங் ஒன்னா தான் போவோம்னு சொன்னா நீங்க போற மளிகை சாமான் கடைக்கு இல்ல டேட்டிங் போ அப்படின்னு ஷீசே வந்து அட்வைஸ் கொடுக்குறா.
ர அ
அக்கானேவே அவளை பத்தி இதை ரியலைஸ் பண்ணல. பட் அவ கேலிஷா தான் நடந்துக்கிறான்னு சொல்லுவோம். அவ கேலிஷா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பக்கத்துல ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, என்ன வச்சு பண்ணா ட்ரையல் பாருன்னு ஷீசே சொல்லவும் இதான் பிளானா நம்ம ஹீரோ பாக்குறான். நம்ம ஹீரோவும் டேட்டிங் போலாமா அப்படின்னு அவ கிட்ட டேரக்டா போய் கேட்கறான். ஸ்வீட்ஸ் எல்லாம் அங்க இருக்கு நம்ம ஹீரோ சொல்லவும் ஓகே நம்ம போலாம் அப்படின்னு சொல்லி அக்கானேவா ஒத்துக்கிற. அவ பாட்டி கிட்ட போய் அக்கானே இதை சொல்லுவோம் ஃபைனலி ஒரு வழியா நீங்க ஒண்ணு சேர்ந்துட்டீங்களா, இப்போ நான் நிம்மதியா சாவன்னு சொல்லவும் இப்பவே போய் சாவுங்க அப்படின்னு அக்கானே திட்டுறா. இப்படி ஒரு நாள் வரும்னு எனக்கு தெரியும் அதனாலதான் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டி ஆல்ரெடி நிறைய ட்ரெஸ்ஸை வாங்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அண்டர்வேர்லாம் வேண்டான்னு வா சொன்னா ஃபர்ஸ்ட் டேட்டிங்க்கு அண்டர்வேரே இல்லாமையா போக போற அப்படின்னு அவங்க பாட்டி கேட்கப்போ அப்படி இல்லை அப்படின்னு வா கத்துறா.
இங்க
அவ ட்ரெஸ்ஸை பார்த்து நம்ம ஹீரோ மெய் மறந்து இருக்கிறான். ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ர
டேட்டுக்கு போறோன்னு பாட்டி தான் இதை பண்ணாங்க, பட் நான் இதை டேட்டுலாம் நினைக்கல அப்படின்னு வா சமாளிக்கிறா. கேட் கெஃபே போமா நம்ம ஹீரோ கேட்டா அந்த இடத்துல இனி என்ன அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அந்த இடத்துல ஒரு சம்பவம் பண்ணிட்டேன்னு வா சொல்றா.
ப
இந்த இடம் வேண்டாம் வா நம்ம ஹீரோ கூப்பிட்டா அது ஏன் பூனை என்ன விடுங்க அப்படின்னு வா கத்துறா.
ர
ரவுக்கிக்குள்ள நீ என்ன தப்பா எதுவோ பண்ண போறியான்னு கேட்கவும் இல்ல நம்ம ஹீரோ சொன்னா இந்த மாதிரி தனி ரூம்ல ஒன்னா இருந்தா நீ அந்த மாதிரி தானே யோசிப்பான்னு கேட்டா டெய்லி வீட்டுல நம்ம தனியா ஒன்னா தானே இருக்கோம் நம்ம ஹீரோ சொல்றான்.
அ
ஹிமாவரி கூட எப்பவும் இந்த பாட்டை தான் பாடுவேன்னு சொல்லி அக்கானே ஒரு பாட்டை செலக்ட் பண்ணுவோம். சரி நம்ம ஹீரோவா அவ்வளோ சேர்ந்து பாடுறாங்க. நம்ம ரெண்டு பேரோட வாய்ஸுமே ஓரளவு மேட்ச் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லி ஜாலியாக இவங்க என்ஜாய் பண்ணிட்டு வெளியே வராங்க. ஒரு சூப்பரான பிளேஸ் இருக்கு. நம்ம ஹீரோவில் ஒரு ஜூஸ் கடைக்கு கூட்டிட்டு போறான். இது டேஸ்டா இருக்கு, நீயும் குடிச்சு பாருப்பா அப்படின்னு வா கொடுத்தா இன்டேரக்ட் கிஸ்ஸா நம்ம ஹீரோ கேட்கறான். நீ மோசமான வா சொல்லுவோம், நீ தானே ஆஃபர் பண்ண நம்ம ஹீரோ கேட்கறான். பரவாயில்ல கூடி அப்படின்னு வா கொடுக்குறா. நீ எது பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும், எதுக்காக இந்த டேட்டிங் அப்படின்னு வா கேட்கவும், உன் சிஸ்டரை பத்தி நான் தேவையில்லாம உனக்கு ஞாபகப்படுத்திட்டு நீ சோகமா இருந்தல்ல அதான் நம்ம ஹீரோ சொல்லவும், எனக்காகவா இதை பண்ண அக்கானே ஹாப்பி ஆயிட்டு அப்படின்னா அடுத்தது நீ சொல்ற இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னு வா சொல்லவும் பிடிச்ச அந்த புரோட்டீன் கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். புதுசா அந்த விட்டமின் டேப்லெட்னு அள்ளி அள்ளி சாப்பிடுறான். இதை ட்ரை பண்ணி பாருன்னு கடைக்காரர் இன்னொரு மாத்திரையை கொடுக்குறாரு. புதுசா புரோட்டீன் பவுடரும் வந்திருக்குன்னு கொடுக்கவும் அதை அள்ளி அள்ளி நம்ம ஹீரோ வாயில வைக்கிறான். சரி அவங்க ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வரும்போது அக்கானி ஒரு ரிங்கை பார்த்து அழகா இருக்கேன்னு பார்க்கவும் உனக்கு இது வேணுமா நம்ம ஹீரோ கேட்கறான். வளர்ந்து நானே வந்து வாங்கிக்கிடுவேன்னு பா சொல்லவும் அது வர இது இருக்காது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இப்போ ஒரு வழியா ரெண்டு பேரும் ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்போ நான் பெட்டரா ஃபீல் பண்றேன், ரொம்ப thanks அப்படின்னு அக்கானே சொல்றா. பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கா நம்ம ஹீரோ பாக்குறான். வேலை பார்க்கும்போது ரிங்கு டிஸ்டர்பன்ஸா இல்லையான்னு கேட்கவும் என் விரலுக்கேத்த சைஸ்ல இருக்கிறதுனால எனக்கு இடைஞ்சலா இல்ல, அது போக இது ஒரு சிம்பிள் ஆஃப் லவ், அப்பா என் மேல வச்சிருக்கிற லவ்க்கான அடையாளம் தான் இதுன்னு அவங்க அம்மா ரிங்கை பத்தி சொல்லியிருப்பாங்க. ஃபியூச்சர்ல நீங்க ஸ்பெஷலான ஒரு பர்சனை மீட் பண்ணும்போது உனக்கும் ரிங் கிடைக்கும்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. எந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. அக்கானி கடையில ஒரு ரிங்கை பார்த்திருக்கா. இப்போ அவங்க அம்மா ரிங்கை பத்தி வந்து ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸோட explain பண்ணதை வச்சு நெக்ஸ்ட் எபிசோட் ரிங்கை பத்தி தான் இருக்கும் நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க. பட் அதுலேயுமே நிறைய ட்விஸ்ட் இருக்கு. என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோடில் மீட் பண்ணலாம்.